லிமிடெட் நிறுவனம் வாரம் முழுவதும் ஜனவரி தேதி தேதி முதல் வரை சாலை பாதுகாப்பு வாரமாக கடைபிடித்தது அதை ஒவ்வொரு நிகழ்வாக கொண்டாடி வந்தது கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூர் அரசு தொழிற்பயிற்சி மையத்தில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியை துணை இயக்குனர் திரு ஜெகநாதன் ஏற்பாடு செய்திருந்தார் இந்த நிகழ்வில் சாலை போக்குவரத்து பாதுகாப்பு தலைமை காவலர் முத்துசாமி மற்றும் சாலை பாதுகாப்பு ரோந்து துறையின் அதிகாரிகள் பங்கேற்று மாணவர்களுக்கு சாலை பாதுகாப்பு நிகழ்வுகளை நடத்தினர் சாலை பாதுகாப்பை எவ்வாறு பின்பற்றுவது என்பது குறித்து அவர்கள் மாணவர்களுடன் கலந்துரையாடினர் சாலை போக்குவரத்து விதிகளை எவ்வாறு பின்பற்ற வேண்டும் என்பதைப் பற்றியும் அவர்கள் சாலை போக்குவரத்து உபகரணங்களை பயன்படுத்தியும் மாணவர்களுக்கு விளக்கினார்கள் இந்த நிகழ்வில் அரசு தொழில்துறை பயிற்சி மையத்தை சேர்ந்த இருநூற்று ஐம்பதுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்றனர் இந்துஸ்தான் யூனிவர் லிமிடெட் நிறுவனத்தின் பாதுகாப்பு நிர்வாக அதிகாரி திரு முரளி சாலை பாதுகாப்பு விதிகளை பின்பற்றுமாறு மாணவர்களை அறிவுறுத்தினார் இந்துஸ்தான் யூனிவர் லிமிடெட் நிறுவனத்தின் பாதுகாப்பு மேலாளர் திரு அபிஷேக் வந்திருந்த விருந்தினர்களை கௌரவப்படுத்தினார் இந்த நிகழ்ச்சியின் முடிவில் அரசு தொழிற்பயிற்சி நிறுவனத்தை சேர்ந்த தேசிய பசுமைப்படை துறையை சார்ந்த திரு லிங்கராஜ் மற்றும் இந்துஸ்தான் யூனிலிவர் லிமிடெட் நிறுவனத்தை சார்ந்த திருமதி சுஜிதா ஆகியோர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறினர்

இரண்டு சக்கர வாகனங்கள் ஓட்ட தெரியும் எத்தனை பேர் இரண்டு சக்கர வாகனங்கள் எல்லா வந்து என்ன பண்றோம் வாகனங்கள் ஓட்டிக்கிட்டு இருக்கும் இப்ப புதுசா லேட்டஸ்டா ஒரு கோட்ல வெட்டி தெரியுமா யாருக்கு தெரியும் இல்லை ஒரு பாதி நாளைக்கு முன்னாடி நாமக்கல் கலெக்டர் ஒரு ஸ்கூல் ஷோடு அந்த வந்து நிறுத்தி அந்த பயணம் பயன் பண்ணியிருக்காங்க அது தெரியுமா பதினெட்டு வயசுக்கு முன்னாடி வாகனங்கள் ஓட்டினா என்ன தண்டனை தூக்கு தண்டனையே என்ன ஃப்ரீயாக பேசுங்க தெரிஞ்சுக்கலாம் ஒரு இன்ட்ராக்ஷன் தான் அமௌண்ட்டு

ஆக்சிடென்ட் ஆச்சு நீ வண்டி ஓட்டி அப்படின்னா ஜெயில் தண்டனை உண்டு இருபத்தி அஞ்சாயிரம் உண்டு அடுத்த முக்கியமான ஒண்ணு உங்களுக்கு இருபத்தி ஐந்து வயசு வரைக்கும் லைசன்ஸ் கொடுக்கப்பட மாட்டாது உங்களுக்கு இருபத்தி வயசு வரைக்கும் லைசன்ஸ் ஆல் இண்டியா ரிஜிஸ்டர் பண்ணிட்டாங்க ஆதார் அட்டையை வச்சுட்டு இந்த பயனுக்கு வந்து இருபத்தி வரைக்கும் லைசன்ஸ் கிடையாதுன்னு உங்கள் இதில் பேன் பண்ணிவிடும் ஓகேவா அந்த வாகனம் உங்களை ஓட்டுறதுக்கு கொடுத்தாங்களா வண்டி அவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிறை தண்டனை ஓகேவா நீ ஓட்டிட்டு வந்துருக்கிற வாகனம் உரிமையாளர் அப்பா இருக்கலாம் பக்கத்து வீட்டு வண்டி ஓசி வாங்கிட்டு வந்துருக்கலாம் ஃப்ரெண்டு கிட்ட ஓசி வாங்கிட்டு வந்துருக்கலாம் அது யாராக இருந்தாலும் சரி ஓகேவா யாராக இருந்தாலும் அந்த வாகன உரிமையாளருக்கு என்னது சிறை தண்டனை ஓகேவா நல்ல மைண்டில் வச்சுக்கிங்க இப்போ வந்து எல்லா இடத்துலையும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க கோர்ட்லேயும் இது வரைக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஆறு கேஸுக்கு மேலே வெடிக்கு கொடுத்துட்டாங்க சரி தண்டனை கொடுத்துருக்காங்க இருபத்தஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க பையனுக்கு இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் லைசென்ஸ் இல்லைன்னு வந்து கேன்சல் பண்ணி வச்சுருக்காங்க பயன்களுக்கும் இதே தண்டனை தான் இப்போ வந்து ஏஎஸ்பி வந்து சார் வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்காங்க ஓகேவா இங்கே மட்டும் இல்லை தமிழ்நாடு ஃபுல்லாகவே வந்து ரொம்ப ஸ்கூல் பசங்களை வந்து ரொம்ப மானிட்டர் பண்ணிகிட்டு இருக்காங்க யாருமே லைசென்ஸ் இல்லாம இதுல எத்தனை பேருக்கு பதினெட்டு வயசு ஆயிருக்கு கை தோக்கு இவ்வளவு பேருக்கு ஆயிடுச்சு இதுல எத்தனை பேர் எல்லா எல்லாரும் போட்டிருக்க கை கேள்வி போட்டு எல்லா எத்தனை பேர் போட்டிருக்கீங்க மேல கை தோக்குறீங்க போனே மூணு பேர் தான் எல்லா போட்டிருக்கோம் அதாவது டிரைவிங் கத்துக்கிறதுக்காக உங்களுக்கு வந்து பர்மிஷன் பின்னாடி ஒரு டூ வீலர் எல்லா போட்டிருக்கேன் அப்படின்னா அது வந்து ஒரு லைசன்ஸ் மாதிரி தான் டெம்பரரி லைசன்ஸ் உனக்கு பின்னாடி லைசன்ஸ் இருக்கிற ஆளை உக்காட்டி வச்சுக்கிட்டு நீ வண்டி ஓடும் பன்னெண்டு வயசு பதினஞ்சு வயசு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுல்ல இன்னும் ஏன் லைசென்ஸ் எடுக்காம இருக்கீங்க நிறைய கிட்டத்தட்ட பாதி பேர் வந்து எல்லா லார் போட்டுக்கணும் பதினெட்டு வயசு கம்ப்ளீட் ஆச்சுன்னா கம்பல்சரி எல்லா லார் அப்ளை பண்ணணும் இல்லைனா வண்டி தொடாத வண்டி நீ தொட்டோன்னா அடுத்து இருபத்தஞ்சு வயசு உனக்கு வர வரைக்கும் லைசன்ஸ் கிடைக்காது ஓகேவா ரைட் இப்போ நாமங்க ரோட கிராஸ் பண்றோம் இல்லையா ரோட கிராஸ் பண்ணும்போது நம்ம எப்படி பார்த்து கிராஸ் பண்ணனும்னு யார்கா தெரியுமா கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க நம்ம எப்படி கிராஸ் பண்ணனும்னு தெரியுமா left ரைட் பாத்துட்டு நம்ம பாட்டுக்கு போறோம் அதுதானே நான் எப்போம்மே ஒரு இடத்துல ஒரு अदर ஸ்கூல் நம்ம படிக்கிறோம் அப்படினாங்கிறத நாம உங்களுக்கு வந்து அந்த ஒரு டிசிப்ளின் வந்து ஓகேவா லசோடு ஏறக நாள் சரி எங்க போனாலும் ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் ஒரு லைனா போக கத்துங்க இதிராத நாங்க டெய்லி பாக்குறோம் அதே மாதிரி ஐடி யுண்டர்லக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா டிப் டிப் டிப்னு வரும் பொறுτισனா வாங்க இப்போ இருந்தே நம்மளுக்கு வந்து ஒரு நீட்டா டீசன்ஸையா இருக்கணும் ரோடு ரைட் அடுத்து ரோடு கிராஸிங் அஸ் பர் த கவர்மெண்ட் ரூல் என்ன சொல்றாங்க தெரியுமா ரைட் சைடு ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு அகைன் லெஃப்ட் சைடு பார்த்துட்டு மறுபடியும் ரைட் சைடு பார்த்துக்கிட்டு நம்ம ரோடை கிராஸ் பண்ணணும் வந்து நிற்கணும் இந்த சைடு வண்டி வருதான்னு பார்க்கணும் அடுத்து இந்த சைடு வண்டி வருதான்னு பார்க்கணும் அதுக்கப்புறம் மறுபடியும் இந்த இடம் பார்த்துட்டு கணக்கண்ணில் ரெண்டு பக்கமும் பார்த்துட்டு தான் ரோடை கிராஸ் பண்ணணும் ஓடக்கூடாது எனக்கு என்னன்ற மாதிரி நீங்கள் ரெகுலராக வரீங்க இல்லையா அப்படியே ஜாலியாக அப்படி தோல் மேலே கையை போட்டுட்டு வர மாப்பிள்ள யார் ஏற்றிட்டு போயிடுவோம் பார்த்துக்கலாம் அந்த வேலையெல்லாம் ரோடில் நம்மளுக்கு இருக்கக்கூடாது ஓகேவா இதில் எத்தனை பேர் பஸ்ஸில் வரோம் எல்லாருமே இதுல எத்தனை பேர் படிக்கட்டுல வர்றது சொல்லுங்க பாக்கலாம் படிக்கட்டுல வர்ற ஆட்கள் இதுல எத்தனை பேர் எல்லா இடத்துலயும் கேமரா இருக்கு ஒசூர்ல கிட்டத்தட்ட மத்திகிரியில இருந்து ஒசூர் போறதுக்குள்ள குறைஞ்சது ஒரு ஐம்பது கேமரா இருக்கு ஐம்பது கேமராலே உங்களுடைய முகங்கள் இருபத்தி நாலு மணி நேரமும் வந்து ரெக்கார்டிங் ஆயிட்டு ஒரு ஐம்பதாயிரம் ஒரு

போலீசுக்கு பயந்து யாரும் போடாதீங்க போலீஸுக்கு பயந்து யாரும் போடாதீங்க அப்பாவோ அம்மாவோ உங்களுக்கு கடைசி வரைக்கும் இருக்கணும் அவங்க கடைசி வரைக்கும் நம்ம கூட இன்னைக்கு போயிட்டு அந்த ஹெல்மெட் எடுத்து கொடுத்து ரெகுலரா போடு வீட்டுல இருந்து யார் வண்டி வெளியில் எடுத்தாலும் தொடர்ந்து புரியுதா உங்க அப்பா அம்மா உங்க தான் காப்பாத்தணும் போலீஸ்காரங்க வந்து போலீஸ்கார எங்களால வந்து என்ன சொல்ல முடியும் ஹெல்மெட் போடுங்க போடுங்கன்னு தான் சொல்ல முடியும் புரியுதா உங்க அப்பா அம்மா உங்களுக்கு தேவையா இல்லையா இம்பார்ட்டன்டா இல்லையா உங்க அப்பாவோ அம்மாவோ வந்து கடைசி வரைக்கும் உங்க கூட இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து என்ன நம்ம ட்ரீம் இருக்கோ அதை வந்து நம்ம பண்ண முடியும் சிம்பிளா ஒரு யாருக்காவது ஒரு சிவியர் ஃபீவரு அப்பா அம்மா வந்து யாராவது ஒருத்தர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காங்க அப்படின்னா நம்மளால டைம் வர முடியுமா ஐடிஐக்கு டைம் கரெக்டா வர முடியுமா இல்ல அவங்க அப்பா தான் டேரெக்டா வேலைக்கு போவாங்களா டைம்க்கு போவாங்களா கண்டிப்பா முடியாது ஏதாவது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டில ஒரு பிரேக் வருதோ அப்படின்னா கண்டிப்பா அந்த இடத்துல ஸ்ட்ரகிள் ஆகும் துறைக்காக ஹெல்மெட் போடாதீங்க உங்க ஃபேமிலிக்காக உங்க உயிருக்காக நம்மளுக்கு ப்ளட் எங்க ஜாஸ்தி இருக்கு நம்ம உடம்புல தலையில தான் இருக்கு கை போச்சுனா கூட பிரச்சனை இல்லை வரவு போச்சுன்னா பிரச்சனை இல்லை ஒரு லைன்ஸ் கிளப்ல நம்ம சொல்லிட்டு ஐயா அந்த மாதிரியான கை இல்லை அப்படின்னா அவங்க வந்து உங்களுக்கு டெம்பரரி கையை வந்து டொனேட் பண்ணுவாங்க பிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க டெம்பரரி கை ஓகேவா தலையில ஹெட்டும் சீரி ஆகி பிளட்டு வந்து வெளியில வந்து அன்கான்சியஸ் ஆகிட்டீங்கன்னா இன்னைக்கு தெரியும் ஒரு ஃபீவர்னு போனாலே இன்னைக்கு ஆயிரம் ரூபாய் இல்லாமல் யாரும் ஹாஸ்பிட்டலுக்குள்ள போக முடியாது தெரியுமா இல்லையா

वोटा ड्रिंक पड़े वर्वा

சாயங்காலம் அஞ்சு மணிக்கு நாலரை மணிக்கு நைட்டே விட்டுட்டு நம்ம போறோம் போகும்போது ஒரு வண்டியில யாராவது அப்படியே வர்றாரு அப்படி வந்தாருன்னா நீ என்ன பண்ணுவ ஒட்டு மேலே ஏற்றிக்கோ அப்படிப்பா நீ ஆஹா ஆள் ஒரு மார்க்கமாக வர வேண்டாம் ஒரே உண்டான

அரசாங்கம் என்ன சொல்றாங்க தெரியுமா எல்லோ இல்ல டபுள் எல்லோ லைன் சென்டர்ல போட்டிருக்காங்க அப்படின்னா ஓகேவா சென்டர் லைன் என்னவா கருதி நீ வட்டி ஓடணும் சொல்றாங்க தெரியுமா டபுள் எல்லோ லைன் போட்டிருக்காங்க ஹில் ஸ்டேஷன் எல்லாம் போட்டிருப்பாங்க இல்லையா அதுல வந்து அரசாங்கம் என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசாங்கம் காங்கிரீட் சோர் கட்டி இருக்கும் நடு ரோட்டுக்கு நடுவுல காங்கிரீட் ஷோர் கட்டி இருக்கிறதும் பைக்ல வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டணும் ஒன்னா டேட் நாம போன் அடிச்சோம்னா

ஓகேவா ஒன்னா எயிட் அடுத்த அடுத்த ஒரு ஒரு எடுத்துடும் எடுத்துட்டு சென்னை கால் சென்டர் சார் சொல்லுங்க சார் ஒன்னா எயிட் சர்வீஸ் அப்படிப்பா நம்ம என்ன சொல்லணும் ஆக்சிடென்ட் எல்லாம் இல்லை சார் நானே கிருஷ்ணரி டிஸ்டிக்ட்ல இருந்து கிருஷ்ணரி டிஸ்டிக்ட்ல இருந்து கால் பண்ணுறோம் சார் ஒசூர் தாலுகா ஒசூர் டுற்கனிக்கோட்டை ரோடில் ஒரு நாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஐடிஐ இருக்கு அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆயிடும்னு தெரியுமா நம்ம ரத்தத்த பாத்த ஒரு பத்தொன்பது தெரியுமா ஆக்சிடென்ட் பாத்த பாத்துக்க முடியுமா என்ன சொல்லனும் முடியும் என்ன கிடைச்சு சார் ஐடியா கிட்ட இன்னொரு டெக்னிக் போட்டர் சார் ஐடியா கிட்ட ஆக்சிடென்ட் சார் உடனே ஆம்புலன்ஸ் அனுப்பனும் சார் அப்டின்னு அவங்க அடுத்த கேட்பாங்க எத்தனை பேருக்கு பைக்கா இல்ல லாரியா பஸ்ஸா எத்தனை பேருக்கு அடிபட்டு இருக்கு அப்டின்னு கேப்பாங்க அதுக்கு அப்புறம் என்ன சொல்லுவாங்கன்னா சார் இந்த லைனை வந்து கொஞ்சம் ஃப்ரீயா வைங்க மறுபடியும் கால் பண்றோம் அப்படிப்பா சரியா அதுக்கப்புறம் அவங்க அங்க இருந்து ஒன்னா நைட்டு கால் பண்ணிட்டு அவங்க வந்து கான்ஃபரன்ஸ் போட்டுட்டு உங்களுக்கு கூப்பாங்க சார் ஒன்னா நைட்டு வந்து இருக்காங்க பேசுங்க அப்படிமா அப்ப வந்து நீ வந்து சொல்லலாம் ஓகேவா சார் இந்த மாதிரி நம்ம ரோட்ல ஐடி சார் ரெண்டு பேர் இன்ஜுரி இல்ல ஒருத்தர் இன்ஜுரி இல்ல பஸ் பஸ் ஆக்சிடென்ட் சார் ஒரு முப்பது நாற்பது பேர் இன்ஜுரி சார் அப்படின்னா

ஒரு கோடு போட்டா நோ பார்க்கிங் ரெண்டு கோடு போட்டா நோ ஸ்டாப் இந்த ஏரியாவில் வந்து எமர்ஜென்சி வாகனங்கள் வர வழி இந்த இடத்துல ஆளை வந்து டிராப் பண்றது பிக்கப் பண்றது கூட இருக்க கூடாது வண்டியை நிறுத்தக்கூடாது இது வந்து என்ன சொல்றாங்க தெரியுமா வட்டத்தில் இருக்கிறது எல்லாமே அரசாங்கம் பப்ளிக் வந்து ஆணை உத்தரவு சின்னம் இது வந்து என்ன சொல்றாங்க தமிழ்ல வந்து உத்தரவு சின்னம் இதில் இருக்கிறத கண்டிப்பா நீங்க வந்து ஃபாலோ பண்ணணும் வட்டத்தில் இருக்கிறதா என்ன சின்னம் உத்தரவு சின்னங்கள் வட்டத்துக்குள்ள வர்றது அனைத்தும் வந்து கம்பல்சரி ஃபாலோ பண்ணணும் ஆறுன்னு அடிக்க கூடாது அப்படின்னா ஆறு அடிக்க கூடாது ஆறுனு அடிங்க அப்படின்னு சொல்லி ப்ளூ கலர்ல போடு இது ரெட்ல இருக்கு இல்லையா வட்டத்துல வந்து ப்ளூ கலர்ல போட்டாங்கன்னா அதெல்லாம் பண்ணணும் ரெட்ல போட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் பண்ணக்கூடாது ஸ்பீட் லிமிட் இதுல தான் போடுவாங்க ரவுண்ட்ல தான் போடுவாங்க ஐம்பது கிலோமீட்டர் எயிட்டி கிலோமீட்டர் அப்படின்றது வந்து ரவுண்ட்ல தான் போடுவாங்க அதை தாண்டி போனீங்க அப்படின்னா கண்டிப்பா பெனால்டி இது வந்து சிம்பிள் இந்த வந்து சிம்பிள் வந்து உத்தரவு சின்ன உத்தரவு சிம்பிள் ஓகேவா அடுத்தது வந்து இது என்னது எச்சரிக்கை ஓகேவா இருக்கு இந்த இடத்துல ஆறு அப்படின்றது வந்து உத்தரவுல போயிடு

உத்தரவு கம்பல்சரி அதை பண்ணணும் வட்டத்தில் இருக்கிற சின்னங்கள் எல்லாமே உத்தரவு சின்னம் முக்கோணத்தில் இருக்கிறது எல்லாமே எச்சரிக்கை சின்னம் இன்னொன்னு என்னது தகவல் தகவல் சின்னம் அதுல இருக்கும் பாருங்க இது வந்து தகவல் சின்னம் ஓகேவா நம்மளுக்கு தேவைனா நம்ம எடுத்துக்கலாம் தேவையில்லைன்னா போயிட்டே இருக்கலாம் இந்த ரோட்ல வந்து இந்த மூணே மூணு சிம்பிள் தான் இருக்கும் இந்த மூணு சிம்பிளையும் வந்து ஃபாலோ பண்ணி வாகனங்கள் ஓட்டும் போது நூறு சதவீதம் உங்களால் ஆக்சிடென்ட் ஆகாது நீங்க வேர்ல்டு வைடு நீங்க எங்க போனீங்கனாலும் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் இந்த மூணே மூணு சிம்பிள் மட்டும்தான் வச்சிருப்பாங்க ஒன்னு வட்டத்தில் இருக்கிறது கம்பல்சரி ஆர்டர் உத்தரவு சின்னம் புக்கோணத்தில் வர்றது தகவல் சின்னம் தகவல் இல்லை முக்கோணத்தில் தகவலா

இருபத்தி நாலு இப்போ நான் வந்து டிராஃபிக் டியூட்டி பார்க்குறேன் அப்படின்னா என்னால் இருபத்தி நாலு மணி நேரம் நின்று பார்க்க முடியாது நான் சாப்பிட்ணும் ஒன் டாய்லெட் டூ டாய்லெட் போகணும் வரணும் ஃப்ரெண்டு வருவாங்க டக்குன்னு சார் நேற்று ஐட்டியை வந்தீங்களே சார் நான் தான் சார் இருந்தோம் சார் அப்படிம்பீங்க பையன் உங்ககிட்ட பேசணும் இந்த போர்டு பேசுமா யாருக்கிட்டாது அதுக்கு எதாவது இயற்கை உபாதைகள் இருக்கா ஏதாவது பசி எடுக்குமா எடுக்காது இல்லையா அதான் சொல்கிறேன் உங்களுக்கு இருபத்தி நாலு மணி நேரமும் ஓகேவா உங்களுக்கு வந்து உத்தரவு கொடுக்கறதோ இல்லை தகவல் கொடுக்கறதோ இல்லை ஒரு இன்ஃபர்மேஷன் கொடுக்கறதோ இதை வந்து இருபத்தி நாலு ஒரு செகண்ட் கூட அது தூங்காது போர்டு வந்து ஒரு செகண்ட் கூட தூங்காது இது வந்து ஒவ்வொரு போர்டு சிம்பிளுமே வந்து ஒவ்வொரு டிராஃபிக் மேன் போலீஸ் மேன் புரிஞ்சுதா வட்டத்தில் சொன்ன வட்டத்தில் இருக்கிறது என்ன